Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை மேலப்பாளையத்தில் மெடால் ஸ்கேன் சென்டரின் புதிய கிளை திறப்பு விழா நடைபெற்றது. இந்த கிளை திறப்பு விழாவை முன்னிட்டு முழு உடல் பரிசோதனை அதிரடி சலுகை விலையில் செய்யப்படும் என மருத்துவர் ஆமீன் சாரா பாத்திமா அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை மேலப்பாளையம் நேதாஜி ரோட்டில் மெடால் ஸ்கேன் சென்டரின் புதிய கிளை திறப்பு விழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனை ஓய்வு பெற்ற திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் டாக்டர் ஹசன் இப்ராஹிம் அவர்களின் துணைவியார் மருத்துவர் ஆமீன் சாரா பாத்திமா கலந்து கொண்டு திறந்து வைத்தார். இந்த விழாவில் சமூக சேவையாளர் Jamal Mohammed Isha, friends of peoples அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் நைனா முகமது உட்பட தொழிலதிபர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் என ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இந்த மெடால் புதிய ஸ்கேன் சென்டரில் எத்தகைய வசதிகள் செய்யப்பட்டுள்ளது, மேலும் பொதுமக்களுக்கு ஆரோக்கியத்தை பேணி காக்கும் வகையில் அதிரடி சலுகை விலையில் பல்வேறு அம்சங்கள் செய்யப்பட்டுள்ளதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்தனர். அந்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
வணக்கம், நான் டாக்டர் அல்சைனா பாத்திமா, பல் மருத்துவர். நாங்க மெடால் டயக்னாஸ்டிக் சென்டர் வண்ணார்பேட்டையில இருக்கிறதோடைய நாங்க பிரான்ச்சஸே எடுத்து இன்னைக்கு நாங்க மேலப்பாளையத்துல ஓபன் பண்றோம். நாங்க 9 to 10 நடக்கிறது. இதுல என்ன சிறப்பு அம்சம் அப்படின்னு சொன்னா, இங்க மேலப்பாளையத்துல இருந்து மக்கள் எல்லாம் போதிய பஸ் வசதி இங்க கிடையாது. சோ அதனால அவங்க இங்க இருந்து வண்ணார்பேட்டை ஜங்ஷன் எல்லா இடத்துக்கும் போகணும். அதனால நம்ம அந்த அவங்க அலையவும் வேண்டாம். ஒரு ஃபாஸ்டிங்னா இங்க இருந்து அவங்க சாப்பிடாம அவ்வளவு தூரம் அலையணும். அது வேண்டாங்கிறதுக்காக மக்களுடைய நலன் கருதி நாங்க இங்க மேலப்பாளையத்துல மெயின் ரோட்ல நாங்க இதை ஓபன் பண்றோம். இதுல நிறைய ரத்த பரிசோதனை, யூரின் குள்ளது, ஸ்டூல் குள்ளது, இது எல்லாமே இங்க நம்ம ஈஸியா நம்ம செஞ்சுக்கலாம். இங்க வந்து ஹோம் விசிட்டும் நாங்க கொடுக்குறோம். இப்போ திறக்கிறது சிறப்பு சலுகையா 3 விஷயங்கள் வந்து இலவசமா பண்றோம். ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கலாம். ஒண்ணு HbA1c அல்லது டோட்டல் கொலஸ்ட்ரால், அப்படி இல்லைன்னா TSH thyroid stimulating hormones எடுத்துக்கலாம். இது போக இந்த மாதம் முழுவதும் அது தொடர்ந்து கூட 2 சலுகைகள் இதுல இருக்கு. ஒண்ணு வந்து மெடால் ஹெல்த் பேக், அதோடைய இது விலை எப்படி எப்படின்னு பாத்தீங்கன்னா 3500 ரூபா. அது சலுகையாக 1099 ரூபாய்க்கு நாங்க செய்யறோம். அது மாதிரி மெடால் ஹெல்த் கிளாசிக்னு ஒண்ணு இருக்கு. அதோடைய செலவுகள் வந்து 4200 ரூபாய் வரும். அது வந்து சலுகையாக 1299 ரூபாயாலும் செய்யறோம். இந்த நிறுவனத்துல வந்து உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாவும் இருக்கும், சேஃபாவும் இருக்கும். எனது மகன் அகமது இர்பான் ரியாஸ் அவங்க இந்த நிறுவனத்தை நடத்துவாங்க. எல்லாருடைய சப்போர்ட்டும் இருக்கும். மேலப்பாளையம் எல்லா மக்களுக்கும் பலனளிக்கும். நீங்க வந்து பயன்பெறலாம். வணக்கம்.
ஓகே. சொல்லுங்கண்ணே.
வணக்கம், என்னோட நேம் வந்து தினேஷ். ஆக்சுவலாக நான் மெடாலில் வந்து சீனியர் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆக்சுவலாக நம்ம மேம் ஃபாத்திமா, டாக்டர் ஃபாத்திமா மேம் வந்து மெடால்ல இருந்து ஃப்ரான்ச்சைஸ் எடுத்திருக்கிறாங்க மேலப்பாளையத்தில். மேலப்பாளையம் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு டயக்னாஸ்டிக் ரிப்போர்ட்ஸ் வந்து கிடைக்கிறது கொஞ்சம் டஃப்பாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மெடாலை பொறுத்த வரைக்கும் டெக்னீஷியன் எல்லாம் ப்ராசஸ் பண்ணுறது எல்லாமே சீனியர் டெக்னீஷியன்ஸு ப்ளஸ் வந்து டாக்டர் வெரிஃபைடோட உங்களுக்கு ரிப்போர்ட்ஸ் எல்லாமே வரும். ரிப்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டான வேல்யூஸ் உங்களுக்கு இருக்கும், எந்த விதமான லேக்ஸும் இருக்காது. ஸோ அதனால வந்து மேலப்பாளையம் மக்களுக்கு ஒரு நல்ல பயன்படணுங்கிறதுக்காண்டி மேடம் இந்த மாதிரி ஃப்ரான்ச்சைஸ் எடுத்திருக்காங்க. அதில் மேலப்பாளையம் மக்கள் பயன்படணும்னு நான் கண்டிப்பாக கேட்டுக்கிறேன். Thank you.
தந்தை.